இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வரவேற்கிறேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை வேளையிலே நாம் இப்பொழுது வேதத்தை தியானித்து விட்டு, கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், அநேக உபத்திரவங்கள், போராட்டங்கள், பல பிரச்சனைகளை ஒவ்வொரு மனிதனும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த உலகம் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், வேதத்திலே ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளுக்கென்று ஒரு நியமம் இந்த உலகத்திலே இருக்கிறது. யாத்திராகமம் 14:14 இப்படியாக ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்கள், பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவ பிள்ளைகள் ஒரு காரியத்தை உறுதியாக நம்ப வேண்டும். ஐயா, நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். உங்களோடு இருக்கிற பிரச்சனைகள், உங்களுக்கு வருகிற உபத்திரவங்கள், அல்லது உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்கள், எதிராக வருகிறவர்கள், சத்துருக்களை போன்று உங்களை சண்டையிட இருக்கிறவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, கர்த்தருடையது. ஐயா, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது என்பதை நீங்கள் நிச்சயமாய் கருத்திலே கொள்ள வேண்டும். பாருங்கள், யூதா கோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வந்த மகா பெரிதான சேனையை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று, நீங்க சும்மா நின்று, நீங்க நின்ற நிலையிலே நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆனா நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்கிறதான வார்த்தையை கர்த்தர் அவர்களுக்கு அறிவித்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான தேவன் பாருங்கள். ஐயா, யோசபாத்துக்கு விரோதமாக ஒரு மகா பெரிய சேனை எழும்பி வருகிறது. ஐயா, அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் பாருங்கள், சேயீர் மலை தேசத்தார், அரேபியர் எல்லாம் சேர்ந்து ஒரு மகா பெரிதான பெரிதான கூட்டம் வருகிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ, நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் நின்று, நீங்கள் தரித்து நின்று, ஐயா, நின்ற நிலையிலே நின்று நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது என்ற வார்த்தை வந்ததுமே பாருங்க, ஐயா, மிகுதியான பயத்தோடு இருந்த அந்த யோசபாத் ராஜா, இவருக்கும் சேனை இருந்தது, அதிகாரம் இருந்தது, இவரும் ராஜா தான். ஆனால் மிகுதியான சேனை வந்த பொழுது அவர் பயப்பட்டு என்ன செய்வதென்று அறியாமல் ஏது செய்வதென்று அறியாமல் அவர் செய்தது என்னன்னா, உடனடியாக தேவ சமூகத்திலே போய் விழுந்தான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மாத்திரமல்ல, உடனடியாக யூதா வெங்கும் எருசலேம் எங்கும் உபவாசத்தை கூர்வித்தான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி தேவ சமூகத்திலே வந்த பொழுது அந்த அற்புதமான வார்த்தை இவர்களுக்காக கடந்து வந்தது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, யூதா மனுஷரே, தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனை உபத்திரவங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் பயப்படாதிருங்கள். ஐயா, உங்களுக்கு விரோதமாய் ஒரு பெருங்கூட்டமாய் ஜனங்கள் வந்தாலும் பயப்படாதிருங்கள், தரித்து நில்லுங்கள். தரித்து நின்று ரட்சிப்பை பாருங்கள். உங்களை நோக்கி வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருவார்கள். உங்களோடு இருக்கிற சர்வ வல்லவரை பார்ப்பார்கள். உங்களுக்கு இருக்கிற, உங்களோட இருக்கிற அன்பின் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வதை பார்ப்பார்கள். ஏழு வழியாய் சிதறி போவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் யா ஸ்பிரிச்சுவல் லாஜிக், இதுதான் வேதத்தின் சட்டம், நியமம். ஓ, இதுதான் வழி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ஐயா நீங்க சுமக்க முடியாது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் பிள்ளைகளால் வருகிற பிரச்சனைகள், குடும்பத்திலே வருகிற உபத்திரவங்கள், இன்னும் நீங்கள் ஆச்சரியமாய் அதிசயமாய் அகப்பட்டு போன பைனான்ஸ் பிரச்சனைகள், நஷ்டங்கள், கடன்களில் இருந்து நீங்களாய் மீண்டெடுத்து வருவது கஷ்டம், கஷ்டம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஐயா, எனக்கு விரோதமாய் கூடியிருக்கிற கூட்டம் சாதாரண கூட்டம் அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக வழக்காடுகிறவர் சர்வ வல்லவர், சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவ வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஐயா, தேவனுடைய என்றென்றும் மாறாத, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வல்லமை உள்ள தேவ வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மனிதனுக்குள்ளே இருந்த விசுவாசம் தேவனுடைய வார்த்தைகளின் மீது என்ன செய்தான் பாருங்க. பயங்கரமா எதிர்த்து வந்த அந்த ராணுவ வீரர்களுக்கும் ஆயுதம் தரித்தவர்களுக்கும் முன்பாக இந்த யோசபாத் செய்த ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. ஐயா, கடற்கரை திரளான ஜனங்களாய் ராணுவம், அவர்கள் ஆயுதம் அணிந்த, கொடூரமான ஆயுதம் அணிந்த அந்த ராணுவத்திற்கு முன்பாக, படைகளுக்கு முன்பாக பாடகர்களை கொண்டு நிறுத்தினான். பாடகர்களை கொண்டு வரிசையாக நினைத்து நிறுத்தியது மாத்திரமல்ல, அவர்கள் பாருங்க, எதை குறித்தும் கவலைப்படாமல், எதை குறித்தும் கவலைப்படாமல், எத்தனை கூட்டம் வந்திருக்காங்க, எவ்வளவு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு விரோதமாய் நம்மை என்ன செய்வார்கள், யார் யாரெல்லாம் கூடியிருக்கிறார்கள் என்பதை குறித்து ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் பாருங்கள், அந்த மனுஷன் செய்த அந்த காரியம்தான் பாருங்கள், எதையும் பார்க்காமல் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர்கள் துதித்து பாடத் தொடங்கினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. ஐயா, பிரச்சனைகளை பார்க்கிறோம். நம்மைக்கு விரோதமாக வருகிற பல்வேறு உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்கள், அலை கடல் போல் வருகிற, வெள்ளம் போல் வருகிற பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஐயா, மகா பெரிய ராணுவம் போல் வருகிற மகா பெரிய பிரச்சனைகளை பார்க்கிறோம். நாம் கலங்கி விடுகிறோம், பயந்து விடுகிறோம், அஞ்சி நடுங்குகிறோம். மாத்திரமல்ல, அதோடு அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு அங்கும் இங்கும் ஓடுகிறவர்களாக காணப்படுகிறோம். தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்த இந்த யோசபாத்தை போன்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க நாம் அநேக முறை தவறிவிடுகிறோம். மாத்திரமல்ல, பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறோம். ஐயா, பிரச்சனைகளை பார்த்தால் பயம் வரும். பிரச்சனைகளை இருந்து உங்களை மாற்ற, உங்களை விடுவிக்க, உங்களை ரட்சிக்க யாருக்கு பலம் இருக்கிறதோ அவரை நோக்கி பார்த்தால் நாம் ரட்சிக்கப்படுவோம். நோக்கி பார்த்தவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டார்கள் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவ மனுஷன் அதை எதையும் பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாய் எனக்கு வந்த எல்லா ஆபத்துகளிலும், என் பிள்ளைகளுக்கு வந்த எல்லா பாடுகள், துன்பங்கள், எங்கள் குடும்பங்களிலே வந்த எல்லா எதிர்பாராத கடன்களும் துன்பங்களும் வருத்தங்களும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே கர்த்தர் நல்லவர். ஐயா, நான் எத்தனையோ இருப்பு காலவாயிலே அக்னி சூளையிலே அகப்பட்டது போல அகப்பட்டிருக்கிறேன். சிங்க கெபியிலே அகப்பட்டது போல என் வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது. ஐயா, மரண குழியிலே அகப்பட்டது போல நான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை கலங்கிக் கொண்டிருக்கலாம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கிறேன் ஐயா, கண்ணீரின் பள்ளத்தாக்கினோட நடந்து கொண்டிருக்கிறேன் நானும் என் குடும்பமும் என்று சொல்லலாம். பாருங்கள், இந்த மனுஷன் இருந்த வெற்றியின் ரகசியம் ஐயா, இவன் பெற்ற வெற்றியின் ரகசியம் என்ன? ஒன்றையும் பார்க்காமல் தேவ சமூகத்திற்கு வந்தான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் உபவாசத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்தினான். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் வந்தது. வந்து அவனையும் அவன் ஜனங்களையும் அவனுடைய ஜனங்களையும் அவனுடைய தேசத்தையும் மூடியது. மகா பெரிய வெற்றியை கொடுத்தது. எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று சொன்னார். ஐயா, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொன்னால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னால், அதை கேளுங்கள், அதை விசுவாசியுங்கள், தேவ சமூகத்திலே வாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கவலைப்படாமல் தேவ சமூகத்திற்கு நீங்கள் வரும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அவருடைய வார்த்தையை ஒரு நாளும் அவர் தவற விடுவதில்லை. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. அவர் அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்களை ஒருவனும் ஜெயம் எடுக்க முடியாது, நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். பாருங்கள், எரிகோ கோட்டையை சுற்றி நின்ற மக்கள் அவர்கள் தங்கள் நிலையிலே நின்று கொண்டிருந்தார்கள்.
ஐயா, கர்த்தரை துதித்து கர்த்தர் சொன்ன வாக்கின்படியே தங்கள் நிலையிலே நின்று ஒருவரும் அசைக்க முடியாத, இந்த உலகத்திலே எந்த இராணுவமும் அசைக்க முடியாதது போல் இருந்த எரிகோ கோட்டைகளை நின்று தங்கள் நிலையிலே நின்று கொண்டிருந்தார்கள். கர்த்தர் யுத்தம் செய்தார். பாருங்கள், அந்த மகா பெரிதான கோட்டை சுவர் தன்னாலே இடிந்து விழுந்து தரைமட்டமாகியது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ சமூகத்திலே வாருங்கள், நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பு சகோதரிகளோடு, அவர்கள் பிள்ளைகளோடு, அவர் குடும்பங்களோடு உம்முடைய சமூகத்திலே உம்மையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. கடக்க முடியாததாய் காணப்படுகிற மகாபெரிய எரிகோ கோட்டையை சுற்றி நிற்பது போல் நின்று கொண்டிருக்கிற ஐயா, கடக்கவும் முடியாது, இடிக்கவும் முடியாது, ஒன்றும் எங்களால் முடியாது என்று நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை நீர் ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. விசுவாச வீரர்களாய் இவர்கள் எழும்பும்படியாய், எழும்பி பிரகாசிக்கும்படியாய், ஒரு மகத்துவமான விசுவாசத்தின் ஆவி ஐயா, ஒரு விசேஷித்த புது எண்ணெயின் அபிஷேகம் ஒவ்வொரு பேரையும் நிரப்பட்டும். இப்பொழுதே இவர்கள் கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தப்படும்படியாய் ஒரு புது எண்ணெயின் அபிஷேகத்தை என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த எரிகோ கோட்டைகள் எல்லாம் ஐயா இவர்களை விரோதித்து இவர்களுக்கு விரோதமாய் கட்டப்பட்ட இவர்கள் பிள்ளைகள் எங்கே எங்கே இருக்கிறார்களோ இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் கட்டப்பட்ட அடைக்கப்பட்ட ஐயா பூட்டப்பட்ட எரிகோ கோட்டையின் கதவுகளும் தாழ்பாள்களும் வாசல்களும் இயேசுவின் நாமத்தினாலே தன்னாலே விழுந்து தரைமட்டம் ஆகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே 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 என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் எங்கே எங்கே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கிறார்களோ ஐயா, எங்கே வழி தெரியாமல் தவறான வழிகளிலே சென்று கொண்டிருக்கிறார்களோ ஐயா, தீமையான பாவ வழிகளிலே யார் யார் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, என் தெய்வமே ஐயா, நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் ஐயா, இனிமேலும் நாங்கள் இந்த பாரங்களை சுமந்து வருத்தப்படாமல் எங்கள் கவலைகளை எல்லாம் உம்மீது வைத்து விடும்படியாய் இந்த அதிகாலை வேளையிலே என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொரு பேர் மீதும் ஐயா உம்முடைய அன்பின் கரம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே உம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் அந்த எகிப்தில் இருந்து ஜனங்களை கூட்டி விடுவித்து வந்தது போல என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளை, குடும்ப உறுப்பினர்களை, ஒருவேளை தவறாய் போய் கொண்டிருக்கிற கணவனை அல்லது பிரிந்து போய் கொண்டிருக்கிற கணவனை மனைவியை என் தேவனாகிய கர்த்தர் பிடித்து கொண்டு வரும்படியாய் உம்முடைய தூதர்கள் கடந்து செல்லட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அழைத்து கொண்டு வரும்படியாய், உறவுகள் ஒன்றிணையும்படியாய் ஐயா, வேதனையோடு இருக்கிற தாய்மார்கள், வேதனையோடு இருக்கிற என் சகோதரர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், ஓ லார்ட், ஒன்றும் கெட்டு அழிந்து போகாதபடி என் மீண்டெடுப்புக்காரனாய் ஐயா, எங்களை மீட்கிறவராய், மீட்பர் சீயோனுக்கும் மீண்டெடுக்கிறவர் எருசலேமுக்கும் வருவார் என்று சொல்லப்பட்டபடியே என் அன்பு தேவனே, நீர் என் சகோதர சகோதரிகளுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆச்சரியமான திருப்பங்கள் இவருடைய வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவனாகிய கர்த்தர் நீர் அப்படியே செய்யும்படியாய், பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள், இந்த பொல்லாத அம்மோன் புத்திரரும் ஐயா இந்த மோவாபியரும் சேயீர் மலை தேசத்திருமாய் கூடியிருந்தது போன்ற மகா பெரிதான சேனை யோசபாத்தை வளைந்து கொண்டது போல என் சகோதரிகளை வளைந்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் விரோதமாய் என் தேவனே நீர் யுத்தம் செய்யும்படியாய், நீரே வழக்காடும்படியாய், என் தேவனே நீர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்களுக்கு இருக்கிற எல்லா நஷ்டங்களும், எல்லா தொழிலில் இருக்கிற இடைஞ்சல்களும், வருமானத்தில் ஐயா இவர்களுடைய பைனான்ஸிலே, இவர்கள் பொருள் விஷயங்களிலே இருக்கிற உபத்திரவங்கள், அதனால் வந்த எதிர்பாராத கடன்களினால் அகப்பட்டு தவிக்கிற இந்த சூழ்நிலைகளில் இருந்து என் தெய்வம் விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மாலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்காக வானத்தின் பலகணிகள் திறக்கப்படட்டும். வானத்தின் மதகுகளை திறந்து இவர்களை இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பீராக. என் தேவனே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை கொடுப்பீராக ராஜா. ஓ லார்ட், நல்ல வருமானங்களை கொடுப்பீராக. இவர்கள் வெற்றி பெறும்படியாய், வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், ஆச்சரியமாய் அதிசயமாய் இந்த கடன்களை எல்லாம், கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் கொடுத்து தீர்க்கும்படியாய் இவர்கள் கரங்களை பலப்படுத்துவீராக, வருமானத்தை பெருக்குவீராக, தொழில்கள் வளர்ந்து பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சகாயம் செய்கிறவர்கள் கடந்து வரட்டும் ராஜா. இவர்கள் தண்டல்காரர்களை என் தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ளவர்களாய் மாற்றுவீராக இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. பலகாலமாய் திருமணமாகாதிருக்கிற பிள்ளைகள் ஐயா, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத தவிக்கிற பிள்ளைகள், திருமணமாகியும் பல்வேறு இடைஞ்சல்களை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக நல்ல வரன்கள் கடந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, நீ வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல கர்த்தர் அப்படியே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும்படியாய் உம்முடைய பரிசுத்த தூதர்கள், ஆமென், ரட்சிப்பை, விடுதலையை, சுகத்தை பெற்றுக்கொள்ள போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் என்று வேதம் சொல்லுகிற பரிசுத்த தூதர்கள் இவர்களுக்காகவும் இவர்கள் பிள்ளைகளுக்காகவும் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறட்டும் ராஜா. திருமண தடைகள் மாறட்டும்.
திருமண தடைகள் மாறட்டும். பரலோகம் நின்று நடத்துகிற திருமணங்களாக இது மாறட்டும். நீண்ட நாள் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஐயா ஐயா பல்வேறு ஏமாற்றங்களோடும் அவமானங்களோடும் துக்கங்களோடும் வெட்கங்களோடும் நீண்ட நாளாய் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியின் பிள்ளைகளுக்கு விரைவாய், வெகு விரைவாய் ஐயா இந்த ஆண்டு ஒரு அற்புதமான காரியம் நடக்கும்படியாய் நல்ல வரன்கள் கடந்து வரட்டும் ராஜா. இவர்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு மிகவும் அதிகமாய் செய்து சங்கங்களிலும் சபைகளிலும் சமுதாயத்திலும் இவர்கள் கரங்கள் ஓங்கும்படியாய் பார்க்கிறவர்கள் எல்லோரும் உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளை பெரிய சாட்சிகளாய் நிறுத்துவீராக. ஒன்றும் தவறி போகாதபடி, ஒன்றும் பழுதாய் போகாதபடி கர்த்தர் அணைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு பிரச்சனையில் இருக்கிற ஐயா, பலகாலமாய் வேலைக்காக காத்திருக்கிற, பலகாலமாக தொழில் இல்லாமல் வருமானம் இல்லாமல் ஐயா என்ன செய்வதென்றே தெரியாமல் காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா நீர் நல்ல வேலைகளை கொடுக்கும்படியாய், நல்ல இடங்களுக்கு கொண்டு செல்லும்படியாய், நல்ல இடங்களில் இந்த பிள்ளைகளை பிளான்ட் பண்ணும்படியாய், நல்ல சந்தர்ப்பங்களை இவர்களுக்காக ஏற்படுத்தும்படியாய், நாட்டின் சட்டங்களை ஐயா, நிறுவனங்களின் சட்டங்களை, தொழிற்சாலைகளின் சட்டங்களை என் தேவனாகி கர்த்தர் இவர்களுக்காக திருத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களுக்கென்று ஒரு இடத்தை ஏற்படுத்துவீராக. எஸ்தருக்கென்று ஒரு இடத்தை ஏற்படுத்தினீரே ஐயா, யோசேப்புக்கென்று ஒரு இடத்தை ஏற்படுத்தினீரே. ஆமென் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். தானியேலுக்கென்று ஒரு இடத்தை, சாத்ராக் மேசாக் ஆபேத் நெகோவுக்கென்று நெருப்பு குழியில் இருந்து அவர்களை எடுத்து அவர்களுக்கென்று ஒரு மகிமையான இடத்தை ஏற்படுத்தினீரே. ஆமென். சிங்க கெபியிலே கிடந்த தானியேலுக்கென்று ஒரு மகிமையை ஏற்படுத்தினது போல, வாயிற்காவலனாக நின்ற மொர்தெகாய்க்கென்று ஒரு அற்புதமான இடத்தை நீர் ஆயத்தப்படுத்தினது போல, என் தேவனே எங்கள் பிள்ளைகளை நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். ஆச்சரியமாய் அதிசயமாய் இந்த வருடத்தின் முடிவிலே உம்முடைய சமூகத்திலே வந்து மன்றாடி காத்திருக்கிற, மணிக்கணக்கில் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக தேவனாகிய கர்த்தர் இறங்கணுமே, பெரிய காரியங்கள் நடக்கட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். இந்த யுத்தமோ பாடுகளோ உபத்திரவங்களோ பாரங்களோ இவர்களுடையதல்ல, அதை நீரே பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி நாங்கள் துக்க முகத்தோடு இருப்பதில்லை, அழுது கொண்டிருப்பதில்லை, இனி நாங்கள் தீங்கை காண்பதில்லை. உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். ஒரு பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வீடியோவை ஐயா அநேகருக்கு ஷேர் பண்ணும்படியாய், அழுது கொண்டிருக்கிற அல்லல் படுகிற தேற்றுவார இல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோவை ஐயா, இந்த யூடியூப் வீடியோவை ஷேர் பண்ணுகிற விரல்களை கரங்களை கர்த்தர் ஆயிரம் பதினாயிரமாக ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு 2000 ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.